காசா உதவி மையங்களுக்கு அருகில் பாலத்தீனர்கள் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டதாக தகவல். ஆதாரம் இல்லை என மறுக்கும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஆதரவு பெற்ற மனிதாபிமான அறக்கட்டளை. நேற்று ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் குறைந்தது இருபத்து மூன்று பேர் உயிரிழப்பு. ரஷ்யா மீது கூடுதல் அழுத்தம் கொடுக்க யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அழைப்பு. இரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை மீறியதாக குற்றம் சாட்டும் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி. தடை விதிக்க ஐநாவில் முறையீட்டுக்கு இரான் எதிர்வினை. ஒரு கப் காஃபிக்கு நீங்கள் எவ்வளவு பணம் செலுத்த வேண்டியிருக்கும்? மற்ற நாடுகளை விட அமெரிக்காவில் அதிகமாக செலுத்தும் நிலை குறித்த சிறப்பு தொகுப்பு. பெருங்கடலின் அடியில் இருக்கும் சேறுகளில் ஆய்வு. அண்டார்டிகாவின் கடலடி ரகசியங்களை அறிய முயற்சி. வணக்கம். இன்றைய செய்தி அறிக்கைக்கு உங்களை வரவேற்பது ஆஷ்லி பி ஜாய். காசா மனிதாபிமான அறக்கட்டளையின் உணவு விநியோக மையங்களுக்கு அருகில் உதவி பெற சென்றவர்கள் கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஆதரவுடன் இயங்கும் காசா மனிதாபிமான அறக்கட்டளையின் ராஃபா உணவு உதவி விநியோக தளங்களுக்கு அருகில் பசி பட்டினியால் வாடும் பாலத்தீனர்கள் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்படுவதாக வெளிவரும் தகவல்களால் அச்சமடைந்துள்ளதாக ஐநாவின் ஏழு பேர் கொண்ட நிபுணர்கள் குழு கூறுகிறது. காணாமல் ஆக்கப்பட்டதாக கூறப்படும் நான்கு பேரின் குடும்பங்கள் உதவி பெற சென்றவர்கள் இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டதில் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு நேரடி தொடர்பு இருக்கிறது என்று இந்த குழுவினர் பிபிசியிடம் தெரிவித்தனர். இது தொடர்பாக காசா மனிதாபிமான அறக்கட்டளை அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் யார் பொறுப்பாக இருந்தாலும் சரி, காசா மனிதாபிமான அறக்கட்டளை சந்தேகத்திற்கு இடமின்றி கண்டிக்கிறது என்றும், மக்களின் கண்ணியத்தையும் பாதுகாப்பையும் பேணி காப்பது எங்களுடைய முக்கிய பணி என்றும், காசா மனிதாபிமான அறக்கட்டளையின் தளத்தில் வைத்து காணாமல் ஆக்கப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை, நம்பகமான குற்றச்சாட்டும் இல்லை, எங்களுடைய இடங்களில் இஸ்ரேலிய ஆயுதப்படை ஆயுத நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுவது முற்றிலும் தவறானது என்றும் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஜெருசலேமில் உள்ள பிபிசி செய்தியாளர் எமீர் நாடார் விவரிக்கிறார்.
Now, as famine plays out in Gaza,
காசாவில் பஞ்சம் நிலவும் வேளையில் உணவு உதவிக்கான தேடல் பாலத்தீனர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய சவாலாகும். நேற்று உணவு உதவி பெற சென்ற இருபத்தி இரண்டு பாலத்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஊட்டச்சத்து குறைபாட்டால் மேலும் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஐநாவுடன் இணைந்து பணிபுரியும் சுயாதீன உரிமை நிபுணர்கள் குழு காசா பகுதியில் செயல்படும் உணவு விநியோக தளங்களில் பாலத்தீனர்கள் இஸ்ரேலிய அதிகாரிகளால் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுவதாக குற்றம் சாட்டி ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. காசா மனிதாபிமான அறக்கட்டளையால் நடத்தப்படும் உதவி விநியோக தளங்களுக்கு உணவு உதவி பெறச் செல்லும் பாலத்தீனர்களில் சிலர் திரும்பி வருவதில்லை. அவ்வாறு காணாமல் போனவர்களுக்கு நடந்தவற்றை கண்டறிய முயற்சிக்கும் குடும்பத்தினர்களால் அவர்களை பற்றி எதுவும் அறிய முடியவில்லை. இதுகுறித்து இஸ்ரேலிய ராணுவத்தின் கருத்துக்கு அணுகியுள்ளோம். அவர்களிடமிருந்து இதுவரை பதில் எதுவும் கிடைக்கவில்லை. உணவு உதவி பெற சென்றவர்கள் காணாமல் ஆக்கப்படுவதால் அங்கு செல்லும் மக்களின் எண்ணிக்கை குறையும் என்றும் அது காசாவில் பசி பட்டினி நெருக்கடியை மேலும் மோசமாக்கும் என்றும் ஐநா நிபுணர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
Starvation crisis in Gaza.
Ukraine தலைநகர் கியவில் நேற்று ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் வகையில் இன்று யுக்ரைனில் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல்களில் நான்கு குழந்தைகள் உட்பட குறைந்தது இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். அதிக சேதத்தை சந்தித்த அடுக்குமாடி குடியிருப்பில் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் நிறைவடைந்துவிட்டன. ஆனால் அதிலிருந்து எட்டு பேரை இன்னும் காணவில்லை. இதுகுறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் மகிழ்ச்சி அடையவில்லை என்றும் அதே நேரம் ஆச்சரியமும் அடையவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். யுக்ரைனுக்கு சுமார் இருபத்து ஐந்து மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான வான்வழி ஏவும் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் பிற உபகரணங்களை விற்பனை செய்வதற்கான திட்டத்திற்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. மறுபுறம் ரஷ்யா மீதான தடைகளை கடுமையாக்கப் போவதாக ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வோண்டர்லயன் தெரிவித்துள்ளார். மேலும் யுக்ரைனை அச்சுறுத்துவதற்காக ரஷ்யா எதையும் செய்ய தயாராக இருக்கிறது என்று குற்றம் சாட்டினார். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான ரஷ்ய தூதர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளார். பிரிட்டிஷ் கவுன்சிலின் அலுவலகத்திற்கும் கடுமையான சேதம் ஏற்படுத்தியதற்காக அதன் ரஷ்ய தூதருக்கும் பிரிட்டன் அரசு விசாரணைக்காக அழைப்பு விடுத்துள்ளது. தாய்லாந்தின் பிரதமர் Paetongtarn Shinawatra நாட்டின் அரசியல் சாசன நீதிமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் நெறிமுறை விதிகளை மீறியதாக நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். கம்போடிய தலைவர் ஹுன்செனுடனான கசிந்த தொலைபேசி அழைப்பை மறு ஆய்வு செய்த பின்பு கடந்த மாதம் அவர் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். கடந்த பதினேழு ஆண்டுகளில் அரசியலமைப்பு நீதிமன்றத்தால் நீக்கப்பட்ட ஐந்தாவது பிரதமர் Paetongtarn Shinawatra ஆவார். ஈரான் தனது அணுசக்தி தொடர்பான இலக்குகளை கட்டுப்படுத்தும் உடன்படிக்கையை மீறியதால் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் ஐநாவின் தடைகளை மீண்டும் அமல்படுத்தும் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளன. சர்வதேச அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் ஈரானின் அணு திட்டங்கள் அச்சுறுத்தலாக இருப்பதாக அந்நாடுகள் முடிவுக்கு வந்துள்ளன. மீண்டும் தடைகளை விதிக்கும் விதமாக ஐநா பாதுகாப்பு அவையில் முறைப்படி அவை அறிவித்துள்ளன. இதன் மூலம் முப்பது நாட்களுக்குள் தடைகள் மீண்டும் விதிக்கப்படும். இந்த தடைகளை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த மூன்று நாடுகளுக்கும் சட்ட ரீதியான அதிகார வரம்பு இல்லை என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சர் கூறியுள்ளார். இந்நிலையில் ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு ஆதரவளித்துள்ளன. இந்த நடவடிக்கையின் முக்கியத்துவம் பற்றி பிபிசியின் ராஜ்ய பிரிவு செய்தியாளர் ஜேம்ஸ் லாண்டேல் வழங்கும் தகவல்களை பார்க்கலாம்.
They've just run out of road because this.
இன்னும் சில வாரங்களில் மீண்டும் தடைகளை விதிப்பதற்கான அதிகாரம் அவர்களுக்கு முடிவடைய உள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஈரானுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி அவர்கள் அணு திட்டங்களின் திறன்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மாற்றாக கணிசமான பொருளாதார தடைகளை ஐநா நீக்கும். ஆனால் ஈரான் தன்னுடைய வாக்குறுதியை மீறிவிட்டதாக ஐரோப்பிய நாடுகள் கூறுகின்றன. அணு ஆற்றல் தயாரிக்க தேவையான யுரேனியத்தை குவித்து செறிவூட்டுவதாகவும் ஐநா ஆய்வாளர்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிப்பதாகவும் கூறியுள்ளன. ஜூன் மாதத்தில் ஈரான் மீது இஸ்ரேலும் அமெரிக்காவும் வான்வழி தாக்குதல் நடத்தியதற்கு பிறகு சர்வதேச அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் ஈரானின் அணுத்திட்டங்கள் தெளிவான அச்சுறுத்தலாக இருப்பதாக ஐரோப்பிய நாடுகள் கூறுகின்றன.
ஐநாவில் ஐரோப்பிய நாடுகள் இந்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் முப்பது நாட்களுக்குள் ஈரானியர்கள் தங்களது அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு ஆய்வாளர்களுடன் ஒத்துழைக்க வேண்டும். புதிய உடன்படிக்கை குறித்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இல்லையென்றால் தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஈரானின் பொருளாதாரம் ஏற்கனவே வலுவிழந்து உள்ள நிலையில் மேலதிக வர்த்தக கட்டுப்பாடுகளை அதனால் எதிர்கொள்ள முடியாது. ஆனால் ராஜ்ய ரீதியில் சிக்கல்களை தீர்க்க வாய்ப்பிருப்பதாக அனைத்து தரப்பினரும் கூறுகின்றனர். ஆனால் ஐரோப்பிய நாடுகளின் முடிவு சட்ட விரோதமானது மற்றும் நியாயமற்றது என ஈரான் கூறியுள்ளது.
There's a lot at stake here.
பல தசாப்தங்களாக அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் காஃபிக்கு வரி ஏதும் இல்லை. ஆனால் இப்போது அமெரிக்காவின் முன்னணி வர்த்தக கூட்டாளி நாடுகள் சிலவற்றின் பொருட்களுக்கு இரட்டை இலக்கத்தில் அதிக வரி விதிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் காஃபியும் அடங்கும். இது அமெரிக்காவில் பத்து லட்சத்திற்கும் மேலான வேலை வாய்ப்புகளை வழங்கும் காஃபி தொழில்துறைக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. பிபிசியின் வட அமெரிக்க வணிக செய்தியாளர் எரின் டெல்மோர் அமெரிக்க காஃபி இறக்குமதியாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினை குறித்து வழங்கும் தொகுப்பை பார்க்கலாம்.
This is a bag
இருபத்தி மூன்று கிலோ எடையுடைய பிரேசிலிய பிரெஞ்சு வறுக்கப்பட்ட காஃபி மூட்டை ஒன்றுக்கு வரி விதிக்கப்படும் முன்பு நூற்று நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டாலர்கள். ஆனால் இப்போது முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டாலர்களாக அதிகரித்துள்ளது.
to the tariff.
Peter லாங்கோவின் பியோட்டோரிகோ இறக்குமதி நிறுவனம் நியூயார்க்கின் லீக்கர் ஸ்ட்ரீட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு முதல் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இங்கு அதிக அளவில் விற்பனையாவது காஃபி பிளெண்ட். பிரேசிலில் இருந்து இறக்குமதியாகும் காஃபி பீன்களையே நம்பியுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்போது இதற்கு ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளார்.
The amount of the,
வரி அதிகமாக இருப்பதால் காஃபியின் விலையில் நிச்சயமாக தாக்கம் ஏற்படும். நாங்கள் பதினைந்து புள்ளி ஒன்பது ஒன்பது அமெரிக்க டாலருக்கு விற்கின்ற காஃபி ஐம்பது சதவீத வரி அமலான பின்பு எட்டு டாலர்களுக்கு மேலாக அதிகமாக மாறிவிடும். அதனால் மக்கள் காஃபி வாங்கி குடிக்க மாட்டார்கள். ஒரு கப் காஃபிக்கு சுமார் முப்பது டாலர்கள் என்பது கேலிக்குரியது. பிரேசிலின் காஃபி சந்தையை இது அழித்துவிடும். உண்மையிலேயே அதுதான் வரி விதிப்பின் நோக்கம் என தோன்றுகிறது. ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரேசிலை தண்டிக்க விரும்புகிறார்கள். எனவே காஃபி மீது கடும் வரியை விதித்திருக்கிறார்கள்.
for whatever reason, so they're putting a draconian tax,
உள்நாட்டில் அதிக உற்பத்தி செய்வதால் வலுவான போட்டி ஏற்படும். நுகர்வோருக்கு குறைந்த விலையில் பொருட்கள் கிடைக்கும்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உலக அளவில் வர்த்தக உலக ஒழுங்கை வரி விதிப்பு மூலம் மாற்றியமைக்கிறார். பிற நாட்டு பொருட்களை கொண்டு வருவதற்கு ஆகும் கட்டணத்தை பீட்டர் போன்ற இறக்குமதியாளர்களிடம் இருந்து வசூலிக்கிறார். அமெரிக்காவுக்கான வர்த்தக தடைகளை வெளிநாடுகள் குறைக்கவும் வெளிநாட்டு தயாரிப்புகளின் விலையை அதிகரிப்பதன் மூலம் அமெரிக்க தயாரிப்புகளை அதிக போட்டியாற்றல் உடையதாக மாற்றி அவற்றுக்கு முன்னுரிமை கொடுக்கும் முயற்சி இது. ஆனால் அமெரிக்காவில் காஃபி பயிரிடப்படுவதில்லை. காஃபி அமெரிக்காவில் வளராது. நிலநடுக்கோட்டை சுற்றியுள்ள குறுகிய நிலப்பரப்பில் வளரும் ஒரு வெப்பமண்டல பழம் இது. ஹவாய் மற்றும் பியூட்டோரிகோவின் சில பகுதிகளிலும் தெற்கு கலிபோர்னியாவின் சிறிய நிலப்பரப்பிலும் இது வளர்கிறது. இத்தகைய சிறிய அளவு உற்பத்தி அமெரிக்கர்கள் ஒவ்வொரு நாளும் குடிக்கும் நாற்பத்தைந்து கோடி கப் காஃபிக்கு போதுமானதாக இல்லை. எனவே அமெரிக்காவுக்கு தேவையான ஏறக்குறைய காஃபி முழுவதையும் இறக்குமதி செய்தாக வேண்டும். அமெரிக்காவில் நுகரப்படும் காஃபியில் மூன்றில் ஒரு பங்கை வழங்கும். பிரேசிலின் மீதான ஐம்பது சதவீத வரிகள் பீட்டரை போன்ற காஃபி இறக்குமதியாளர்களையும் விற்பனையாளர்களையும் பாதிக்கும்.
horribly stressed.
Horribly stressful.
மிகுந்த மன அழுத்தத்தை கொடுக்கிறது. அதனால் இரவில் தூக்கம் வரவில்லை. நடக்கப் போவதை முன்னரே தெரிந்து கொண்டு நம்முடைய பணப்புழக்கத்தை நிர்வகிக்க வழியை கண்டுபிடிக்க முயல வேண்டியுள்ளது.
டிரம்பின் வரி விதிப்புக்கு முன்னரே விலைகள் அதிகரித்திருந்தன. கடந்த பிப்ரவரியில் அராபிகா காஃபியின் விலை சர்வதேச அளவில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகரித்து உச்சத்தை எட்டியது. பின்பு விலை சற்றே குறைந்தாலும் வறுத்த காஃபி பீன்களின் விலை ஓராண்டுக்கு முன்பு இருந்ததை விட கடந்த மாதம் பதினைந்து சதவீதம் அதிகமாகியிருந்தது.
It's how I make my living.
இப்படித்தான் வாழ்க்கையை நடத்துகிறேன். எனவே தொழிலை சுருக்கிக் கொள்ள வேண்டியிருந்தால் அதை செய்ய வேண்டும். ஆனால் இந்த தொழிலை விட்டு வெளியேறும் அளவுக்கு சுருக்க வேண்டியிருந்தால் என்ன செய்வது? முடிந்ததை செய்ய வேண்டியதுதான்.
இருப்பினும் காஃபி விலை அதிகமானாலும் கூட காலை வேளையில் காஃபி குடிப்பதை மக்கள் விடப்போவதில்லை என்று அவர் கூறுகிறார்.
I need three double espresso.
நான் இயல்பாக இருக்க ஒரு நாளைக்கு மூன்று கோப்பை டபுள் எஸ்பிரஸோ காஃபி எனக்கு தேவை. எனது வாடிக்கையாளர்களும் தினமும் காஃபி குடிக்கும் பழக்கத்தை விட்டுவிட மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். எனவே காஃபி குடிப்பது மறைந்துவிடும் என்று நான் நினைக்கவில்லை.
அண்டார்டிக் பெருங்கடலின் அடிப்பகுதியிலிருந்து சேற்றை எடுத்து ஆய்வு செய்ய உலகம் முழுவதிலும் உள்ள விஞ்ஞானிகள் இணைந்துள்ளனர். கடல் சேறுகளின் மாதிரிகள் ஆய்வகங்களுக்கு வந்து சேர்ந்துவிட்டன. மனிதர்களின் செயல்பாடுகளால் அண்டார்டிகாவும் நமது கிரகத்தின் பிற பகுதிகளும் எவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளன என்பதை இந்த திட்டம் ஆராயத் தொடங்கியுள்ளது. இதுபற்றி பிபிசியின் அறிவியல் பிரிவு செய்தியாளர் விக்டோரியா கில் வழங்கும் தொகுப்பை பார்க்கலாம்.
கடல்வாழ் உயிரினங்களுக்கு அண்டார்டிக் தீபகற்பம் பனிக்கட்டியினாலான பாதுகாப்பான புகலிடமாகும். இருப்பினும் சுற்றுச்சூழல் மாறி வருவதால் மனித செயல்பாடு இந்த பகுதியிலும் இங்கு வாழும் உயிரினங்களிலும் ஏற்படுத்தும் தாக்கத்திற்கான உறுதியான ஆதாரங்களை சேகரிக்க ஆராய்ச்சியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். கொந்தளிப்பான கடலுக்கு மத்தியில் ஆராய்ச்சியாளர்கள் அண்டார்டிக் கடலின் ஆழத்தில் படிந்துள்ள மாதிரிகளை சிறப்பு கருவிகளை பயன்படுத்தி எடுத்தனர். கடலடியின் ஒவ்வொரு பகுதியும் அங்கு வாழ்ந்த மற்றும் இறந்த கடல்வாழ் உயிரினங்களின் எச்சங்களால் ஆனது. இவை பல நூற்றாண்டுகளாக அடுக்கடுக்காக படிமங்களாக படிந்து உருவான சான்றுகளாகும்.
It's taken six.
ஆறு மாத காத்திருப்புக்கு பிறகு அண்டார்டிக் கடலடியில் இருந்து கிடைத்த இந்த விலைமதிப்பற்ற சேற்று பகுதிகள் அனைத்தும் பகுப்பாய்வுக்காக அண்டார்டிகாவில் இருந்து பார்சிலோனாவுக்கு படகு மூலம் கொண்டு செல்லப்பட்டன. இந்த சான்றுகளில் இருந்து ஆராய்ச்சியாளர்களான நீங்கள் அறிந்து கொள்ளப் போவது என்ன?
It's like a book of history, no? We can,
இது எங்களுக்கு வரலாற்று புத்தகம் போன்றது. தண்ணீரில் நீந்திக் கொண்டிருந்த உயிரினங்கள் மரணித்த பின் கடலின் அடிப்பகுதியில் படிந்துவிட்டன. இந்த சேறுகளை ஆய்வு செய்வதன் மூலம் டிஎன்ஏ மற்றும் செல்களையும் கண்டறிய உதவும்.
இப்போது அவை கிடைத்திருப்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கும்.
you have the opportunity.
யாருக்கும் தெரியாததை தெரிந்து கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளன.
விலைமதிப்பற்ற படிமங்கள் சில முழுமையாக ஸ்கேன் செய்வதற்காக வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அண்டார்டிக் சேற்றின் ஒவ்வொரு அடுக்கிலிருந்தும் நூற்றுக்கணக்கான சிறிய மாதிரிகளை பிரித்தெடுத்த ஆராய்ச்சியாளர்கள் அவற்றை தேதியிட்டு பகுப்பாய்வு செய்கின்றனர்.
இந்த மாதிரிகள் மேலும் சிதைவதை தடுக்க அவை மைனஸ் எண்பது டிகிரியில் உறைய வைக்கப்படுகின்றன.
Since the cool water of the Antarctica and the
அண்டார்டிக்கின் குளிர்ந்த நீர் மற்றும் அங்கிருந்த வண்டலில் ஆக்சிஜன் குறைந்திருப்பதால் டிஎன்ஏ நன்கு பாதுகாக்கப்படுகிறது. எனவே கடந்த காலத்தின் பல்வேறு காலப்பகுதிகளில் வாழ்ந்த பல்லுயிரியலை மீட்டெடுக்க முடிகிறது.
different years in the past.
For the first time since the end of the war, the Japanese whaling fleet returns to its old hunting grounds in the Antarctic.
பரந்த அளவிலான திமிங்கல வேட்டையின் விளைவாக கடலிலும் நமது வளிமண்டலத்திலும் ஏற்பட்ட விளைவை அளவிடுவதற்கு ஆராய்ச்சியாளர்கள் இந்த மாதிரிகளை பயன்படுத்துவார்கள். திமிங்கலங்கள் வளரும் போது அவை அதிக அளவு கார்பனை உறிஞ்சுகின்றன. இது நடைபெறாவிட்டால் நமது கிரகத்தின் வெப்பம் அதிகமாகும். அந்த உயிரினங்கள் இயற்கையாகவே இறக்கும் போது அவை பூமியை வெப்பமாக்கும் கார்பனை கடலுக்கடியில் எடுத்து சென்று புதைக்கின்றன. திமிங்கலங்களை ஒரு நூற்றாண்டு காலமாக வேட்டையாடியது இந்த இயற்கை செயல்முறையை எவ்வாறு சீர்குலைத்து நமது கிரகத்தை பாதித்தது என்பதை கண்டறிய ஆராய்ச்சியாளர்கள் கடலடி பரப்பை ஆய்வு செய்வார்கள்.
If we realize that they can help us with the fight against the climate change,
காலநிலை மாற்றத்திற்கு எதிரான போராட்டத்தில் திமிங்கலங்கள் நமக்கு உதவ முடியும் என்பதை புரிந்து கொண்டு அவற்றின் எண்ணிக்கையை நாம் அதிகரிக்க வேண்டும்.
அண்டார்டிக்கில் உள்ள கடலின் ஆரோக்கியம் மற்றும் வரலாற்று சான்றுகள் காலநிலை மாற்றத்துக்கு எதிரான போராட்டத்தில் இந்த பரந்த சுற்றுச்சூழல் அமைப்பு நமக்கு எவ்வாறு உதவ முடியும் என்பதை காட்டக்கூடும்.